ஹாய், இன்னைக்கு பலதரப்பட்ட வேலைகள் செஞ்சதற்கான வீடியோவை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வயலட் கலர் சக்கரவள்ளி கிழங்கு.
வயலட் சக்கரவள்ளி கிழங்கு. சத்தம் கேட்குதான்னு தெரியல, பக்கத்தில் வீடு கட்டுறதுனால.
வீடு கட்டுறதுக்கு சத்தத்துக்கு என்னங்க சவுண்டு? கரெக்டாக சொல்லுங்கள்.
அவங்க சத்தம் போட்டே வீடு கட்டுறாங்க.
காங்கிரீட் போடுறாங்கன்னு சொல்லுங்கள். அப்படி தெளிவா.
நம்மக்கிட்ட ஏற்கனவே நார்மல், சிந்தாமணி ரெண்டு வெரைட்டியும் இருக்குது.
பரவாயில்லையே, அழகாக வச்சுட்டீங்க.
இது மூணாவது வெரைட்டி. இது யானை தந்த வெண்டையோட நாற்று முளைச்சிருக்கு.
இவ்வளோ இருக்குது கொத்து அப்படியே இருக்கு. இன்னும் நிறைய இருக்கே.
இப்போ நல்லா தழுதழுன்னு இருக்கு. இதே மாதிரி தழுதழுன்னு வந்தால் பரவாயில்ல.
வாங்க, நம்ம இவனுங்களை அந்த பக்கம் வைக்க போகலாம். இவனுங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டி கொடுக்கலாம். வாங்க. பூரா ஓடுறான் பாரு ஒருத்தன்.
அச்சோ, அதெல்லாம் இருக்கா?
பூரா பாரு, குட்டி பூரா. வா வச்சுறாதீங்க. இது ஆழம் போதுமா?
பூரா ஓடினதை பார்த்ததுனால கடிச்சது எறும்பாக
ஒன்று பண்ணு.
ம்,
இருந்தாலும் பூரா நினப்பு தான் வருது.
கடிக்குதடி,
என்ன கிடைக்குது? கொசுவா இல்லை?
இது சுருக்குன்னு கடிச்சது. ஆ, எறும்பா, எறும்பு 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 பாரு இருக்கு இதுக்குள்ள.
ஐயோ ஐயோ. ஆ,
நிறைய எறும்பு இருக்கு, அதான் கடிக்குது. ஐயோ, இதுக்குள்ள நிறைய எறும்புடி.
எறும்பு பொடி போட்டு விடுங்க. இட்டு எடுத்துட்டு வர, அடிச்சு விடுங்க.
எது புடிங்கிடலாம்.
தம்பட்டை அவரையிலேருந்து காய்கள் பறித்து சமைச்சு டேஸ்ட் பண்ணியாச்சு. எனக்கு என்னவோ டேஸ்ட்டு பிடிச்சிருந்தது. அதனால் இனிமே வர்ற காய்களை விதைக்கி விட்டுடலான்னு சொல்லி விதைக்காக விட்டாச்சு. இந்த தடவை காஞ்சு போய் ஒரு நெத்து கண்ணில் பட்டுச்சு, அதையும் பறிச்சாச்சு. இந்த கத்திரிக்காய் செடி அஸ்வினி பூச்சி அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனையில் சிக்கி சீரழிஞ்சிட்டு கிடந்தது.
இதுக்குள்ள எவ்வளோ வேர் பிடிச்சிருக்கீங்க?
சரி வேண்டாம், இது சரிப்பட்டு வராது, வேறு கத்திரி விதை போட்டு முளைக்க வச்சுக்கலான்னு இதை பிடுங்கி எடுத்துட்டேன்.
பிடுங்க முடியுமா?
ஒரு கத்திரிக்காய் அழகாக இருக்கு, அதை பறிச்சுக்கலாம்.
கத்திரிக்காய் அதை பறிச்சுக்கோ.
இங்கே ஒரு பேபிலாம் இருக்குது.
எலிக்குட்டி மாதிரி இருக்கு, அழகா பேபி. சரி,
ஓகே, அடுத்து இதையும் பறிச்சிடலாம்.
இந்த பூச்சி தான் எனக்கு ரொம்ப டென்ஷன். அவ்வளோதான்.
சரி.
இது தானாக முளைச்ச கரும்பூலா செடி. க்ரோ பேக்கில் அதுவாக வளர்ந்துருந்தது.
பாருங்க, கரும்பூலா
அதெடுத்து 40 லிட்டர் கேனில் வச்சுட்டேன். செடி ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா தழுதழுன்னு ஹைட்டாக வந்துருச்சு. கூடவே கருப்பு கருப்பாக பழங்களும் வந்துருச்சு.
இதெல்லாம் கட் பண்ணி வெளியே தான் போடணும்.
இது என்ன செடின்னு எனக்கு தெரியல.
வரியா?
அதனால் சப்ஸ்கிரைபர்கிட்ட என்ன செடின்னு கேள்வி கேட்டிருந்தேன். அவங்களுக்குமே தெரியல போல்.
இது தொப்பி கத்திரிக்காய் தெரியுதா?
இது ஆக்சுவலாக தொப்பி கத்திரிக்காய் செடி.
தொப்பி கத்திரிக்காய்
அதுலேருந்து பூ விடும்போது தான் தெரிஞ்சுது அது கத்திரிக்காய், அதுலேயும் தொப்பி கத்திரிக்கான்னு சொல்லி.
இது முள் இருக்கும்னு நினைக்கிறேன். தொப்பி
இந்த கம்பளி பூச்சிங்க இந்த தொப்பி கத்திரிக்காய் செடியையும் விட்டு வைக்கலை.
கத்திரிக்காய் எவ்வளோ தண்ணி வச்சிருக்கு.
எல்லா இலையெல்லாம் அரிச்சு வச்சுட்டானுங்க. அந்த கடித்த இலையெல்லாம் கட் பண்ணி தூர வீசியாச்சு.
சரி, இதெல்லாம்.
க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த தொப்பி கத்திரிக்காவோட அந்த தொப்பி அழகாக விரிஞ்சு பூ நடுவில் அழகாக இருக்குது பாருங்களேன். இதை பேசாமல் அழகு செடியாகவே வைக்கலாம் போல் இருக்குது. இலைகளுமே ஒரு அழகாக ஒரு முட்களோட ஒரு அழகான ஷேப்பில் இருக்குது. அந்த லாவெண்டர் கலர் பூவும் அதுக்குள்ளேருந்து லேசாக குட்டியாக எட்டி பார்க்குற பிஞ்சும் அழகாக தொப்பி மாதிரி 5 இதழ்களோட விரிஞ்சிருக்கிற அந்த காம்பும் கொள்ளை அழகுன்னு சொல்லலாம். இதில் காய்கள் வந்து சமைச்ச பின்னாடி தான் தெரியும் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கொண்டாடப்படும் எல்லாமும் கோபுரத்தில் வைக்கப்படுவதில்லை. அதோட டேஸ்ட்டை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மீன் அமிலம். இது ரெடியாகி ஒரு 4 மாதத்துக்கு மேலேயே இருக்கும். 4 மாதம் ஆனதுனாலேயே என்னவோ அதில் இருக்கிற பார்ட்ஸ் எதுவுமே கண்ணுக்கு தென்படலை, எல்லாமே கரைஞ்சிருச்சு போல். எங்கள் டேடி ட்ரம்ஸ் வாசிக்க, எங்கள் மம்மி ஆட அப்படிங்கிற மாதிரி மழை ஒரு பக்கம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி சத்துக்களெல்லாம் வெளியே விட, நான் மறுபடியும் சத்துக்காக ஏதாவது சேர்த்து சேர்த்து கொடுக்க, ஒரே கூத்து தான் போங்க.
இன்றைக்கி ரெண்டே ரெண்டு குண்டுமல்லி மட்டும் மலர்ந்திருந்தது, அதையும் பறிச்சாச்சு. இது கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடிய தக்காளி நாற்று. விதை போட்டிருந்தது எல்லாமே நல்லா முளைச்சி வந்துருச்சு. அதையும் இன்றைக்கி பாட்டில் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே டோகோ இருந்தது, அது நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. இருந்தாலும் அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கனால சரி ஒரு பெரிய வெரைட்டி தக்காளி வாங்கி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு இது ட்ரை பண்ணியிருக்கேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதோட வளர்ச்சி, சைஸு, டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குன்னு.
வச்சிருச்சு.
ஆன்ல ஆயிடுச்சு.
வச்சுட்டாச்சு. வேறு மேலே வச்சு விடுவோம்.
இந்த புதினா குச்சியையும் தக்காளி செடிக்கு நடுவில் நட்டு விட்டாச்சு.
வேர் இந்த பக்கம் கீழே இருக்கு. கீழே இதில் பாரு ஒரு மாவு பூச்சி. வர வர பூச்சிகள்லாம் கையில் தொடுற அளவுக்கு தைரியமாக இல்லை அருகருப்பில் போயிருச்சான்னு தெரியல, அந்தளவுக்கு ஆயாச்சுன்னா.
ம். ம்.
இது நம்ம செடியிலேருந்து பறித்த டோகோ தாங்க. இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த அதில் ரெண்டில் ஏதாவது.
வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா Luhaa vlogz சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye.